சாப்பாடு பண்டி எல்லாம் வேற வலிக்கிட்டு சரியா. இங்கே பண்டி வந்த பாதை தான் இது, காட்டுப்பண்டி. ஏ அப்படி கிடக்குன்னு உலக்கி அடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து தான் எல்லாம் செஞ்சுட்டு போகும். இது வந்து எந்த காணி இல்லை, வேற ஒரு அண்ணைய காணி. அரைட்டே என்றாலும் நெல்லுத்தானே, அரைட்ட காணி என்றாலும் என்ன. ம் இங்கே இதுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ளேயும் அப்படி தான் கிடக்கு. எல்லாத்துக்கும் இறங்கிது. ம் நீங்கள் உலக்கி அடித்து வச்சிருக்கு. வட்டி தான் வைக்கும். வட்டி வைக்கிறது தவிர வேறு ஒரு வழியும் இல்லை. இங்கேருந்து நடந்து போகிறதுல சீவன் போயிட்டு வந்துடுமாப்பா. எவ்வளோ தூரம் தெரியுமா? இங்கேருந்து அங்கே காண நடக்கணும். இந்த தொங்கல் காண. ஐயோ இப்பயே நாக்கு தள்ளுது.
சங்கரி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தரையும் காணல. எல்லாம் அப்படியே நேரத்துக்கு வந்தாச்சு. அதனால் ஒருத்தரும் பெறமாட்டேன் இனித்தான் பெற பாப்பினமாக்க. தலைமுடிக்க விட்டோம். அப்பாவும் பேசி கொண்டிருக்கார், தலைமுடி வெட்டி தலைமுடி வெட்டு. காடு மாரி. ரைட் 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 தான். என்ன புது என்ன நெல் மாதிரி கிடக்கு, என்ன வடிவாக தெரியல. ம் கோரா மாதிரியும் இருக்குது, வெள்ளம் மாதிரியும் இருக்குது, சிவத்த நெல் மாதிரியும் கிடக்கு. ம் ஆமாம், இவ்வளோ தூரம் நடக்கிறேன்னு பாருங்க. அப்பா நல்லா இருக்குல்ல? என்ன நெல்லுன்னு தெரியலையப்பா. வரம்புக்கு ரவுண்டாக பிடிச்சாலும் இந்த சைட்டில் நிறைய அங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா? ம் ஒட்டு நல்லா வளர விட்டு அடிச்சிருக்கணும். எந்த தனியும் அப்படி தான், அங்கெல்லாம் சைட்டில் நிறைய இங்கே போய் நிற்கிது. ம் நல்லா இருக்குண்ணே இது, இந்த வியூ. அம்மாடியா.
இந்த காணி கதிர் வந்துட்டு ஃபுல்லாக இல்லாமல் வரையில ஒரு ஒரு முக்கால்வாசி வந்திருக்கு, ஒரு கால்வாசி வேறு இருக்கு. இது வேறு ஆக்டிவ் காணி. சப்பா இப்போ போயிட்டு மருந்து அடிக்க போகணும். கொஞ்சம் வெயில் வந்தால் தான், பனி தண்ணி காஞ்சா தான் அடிக்கிற மருந்து கொஞ்சம் பண்ணாலும் வேலை செய்யும். பைக்குக்கு கிட்ட வந்துட்டோம். பைக்கு கிட்ட வந்தாச்சு. ஐயோ, முள்ளெல்லாம் குத்தி காலெல்லாம் சேர்த்தி. பைக் செங்கு பைக்கிடுவோம்.